காலை வணக்கம் அனைவருக்கும். இன்று நார்த்து வடகிழக்கு பருவக்காற்று பற்றி ஒரு பதிவு. மேற்கு காற்று அரபிக்கடலிலிருந்து கிழக்கு நோக்கி செல்வதாலும் கடல் காற்று மேற்கு நோக்கி செல்வதாலும் கடல் காற்று தரைக்காற்றுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் டிப்ரெஷன் ஃபார்ம் ஆவதில், மழை பெறுவதில் ஒரு வாரமாக தாமதமாக உள்ளது. இதை எதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமென்றால், 1970ஆம் ஆண்டு போலா BHOLA என்ற ஒரு சைக்ளோன் இந்திய பெருங்கடலில் உருவாகி பங்களாதேஷ் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்தது பங்களாதேஷில். அதே நிலைமை இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், பே ஆஃப் பெங்கால் இந்த மூன்று காற்று திசை மாறுபாடுகள் இப்போ எதை குறிக்கின்றன என்றால், நான் அதை படித்துவிட்டு தான் 1970இல் நடந்தது விவரத்தை படித்துவிட்டு தான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். பயமுறுத்தும் அளவுக்கு நான் இந்த பதிவை செய்யவில்லை. இதனால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் தருவோம். ஏதாவது ஒரு பகுதி மிகப்பெரிய அளவில் மழையும் தரும். 1970ஆம் ஆண்டு பங்களாதேஷ் என்றால் இப்போ இன்றைக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய டிப்ரெஷன் இது தீவிரமடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இலங்கைக்கு வடக்கே, அந்தமானுக்கு மேற்கே, கன்னியாகுமரிக்கு கிழக்கே இந்த டிப்ரெஷன் ஃபார்ம் ஆக போகிறது. ஏனென்றால் பிலிப்பைன்ஸில் ஒரு சைக்ளோன் இன்றைக்கி தீவிரமடைகிறது. டைபூன் 1970ஆம் ஆண்டு மிகப்பெரிய பாதிப்பை தந்தது ஜப்பானுக்கு. ஹரிகேன் அதே போல் நார்த் அமெரிக்காவில் மிகப்பெரிய பாதிப்பை தந்தது. அதே ஆண்டு போலா பங்களாதேஷ் இந்திய பெருங்கடலில் உருவாகி பாதிப்பை தந்தது. இந்த ஆண்டு அந்த வாய்ப்புகள் உண்டு. இதை யாரும் அரசானது, மத்திய அரசாங்கமானதும் இந்திய தமிழக அரசானதும் சாதாரண முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு ப்ரிடிக்டட் அன்பிரடிக்டட் இயற்கையை நாம் எதிர்பார்க்கலாம். அது வராது, வர வர வரும், தாக்காது, பாதிக்காது என்று சொல்ல முடியாது. எர்த்துகோய்க்கும் இதே நிலைமை தான், சைக்ளோனுக்கு இதே நிலைமை தான். தாழ்வான பகுதியில் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ப்பாக தண்ணி உள்ள பகுதியில் இருப்பது தன்னை வந்து தயார் செய்து வேறு இடத்தில் மூவுவதற்கெல்லாம் நாம் எந்த வழியிலே நம் பின்னாடி மழை வந்தால் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது அது உங்களுடைய முடிவு தான், நாம் எடுக்க வேண்டிய முடிவு தான். ஏனென்றால் ஏரி பகுதியில் நிறைய பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் சென்னை சுற்றி உள்ள மாவட்டங்கள் இருக்கின்றன. இந்த மழை இப்போ 2 நாட்களாக மத்திய பகுதி தமிழ்நாடு, தென் பகுதி தமிழ்நாடு பெய்து வருகிறது. வெஸ்டர்ன் காட் ஸ்லோப் ஆல்சோ இந்த மழை பெய்து வருகிறது. இதற்கு காரணம் அரேபியன் சீல வரக்கூடிய காற்று. கீழடுக்கு சுழற்சியும் மேலடுக்கு சுழற்சியும் இன்றைக்கு இரண்டும் ஜாயின் பண்ணினால், அது சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் இந்திய பெருங்கடல் சில இலங்கைக்கு அதிகே ஒரு தீவிர தாழ்வழுத்த மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது, சேர்வதற்கும் வாய்ப்புள்ளது. அப்படியே கடலை அள்ளி தண்ணியை அள்ளி கொண்டு வந்து லேண்டில் கொட்டும். இதுதான் என்னுடைய இயல்பு. இது ரொம்ப ரேராக நடக்கக்கூடியது. இப்போ இந்த தரைக்காற்று என்ன ஆச்சுன்னா, ஒரு 2 நாளாக சீ காற்றை வந்து கண்ட்ரோல் பண்ணி மழை பெறாத அளவுக்கு தடுத்தது. ஆனால் இப்போ மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஈரப்பத காற்றாக வருகிறது. அந்த கீழே இருக்க காற்று, தரையிலுடைய போகிற காற்று கடல் காற்றோட பே ஆஃப் பெங்காலில் சேர்ந்து இந்திய பெருங்கடலில் சேர்ந்து ஒரு தீவிர சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர் அண்ட் மிடில் திருச்சி, அதுக்கு மேற்கொண்ட பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு, பெண்ணாடம் ஏரியா மிகப்பெரிய மழையை சந்திக்கும். அதேபோல் வட மாவட்டங்களும் மிகப்பெரிய மழையை சந்திக்கும். இந்த ஆண்டு வரக்கூடிய, இப்போது வரக்கூடிய டிப்ரெஷன் மிடில் தமிழ்நாடு அல்லது நார்த்து தமிழ்நாடு அண்ட் பகுதி வழியாக கடலை கடக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ஒரு சைக்ளோன் ஒரு டூரேஷனில் இந்த மந்தில் ஜூன் டு செப்டம்பர் எடுத்துக்கொண்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் டிசம்பர் வரைக்கும் 12 சைக்ளோன் ஓவராலாக இருக்கும். அது 3 நாள் தான் ஹெவியாக இருக்கும். இந்த ஆண்டு வரக்கூடிய Cyclone BHOLA அப்படின்ற 1970 போல் சன்யார் என்ற ஒரு சைக்ளோன் மீட்ராலஜிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, எந்த கண்ட்ரிக்கு அலர்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இதை வந்து நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் என்றைக்குமே இயற்கையை ப்ரிடிக்டட் அன்பிரடிக்டட் மாறும் மாறாது. ஆனால் மாறும் மாறாது என்று நாம் சாதாரணமாக இருந்து விடக்கூடாது. இந்த ஆண்டு இப்போது வரக்கூடிய டிப்ரெஷன் இன்றையோ அல்லது நாளை காலையோ தீவிரமாக அது வந்து டிப்ரெஷனை ஃபார்ம் ஆகி வட கடலோர மாவட்டங்கள், மிடில் கடலோர மாவட்டங்கள், சதர்ன் கடலோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் அதிக மழை தர வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மழைக்காலம், நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.